போச்சு கொலைய அறுக்குன்னு கொஞ்சமாச்சும் உனக்குன்னா புத்தின்னு ஒன்று இருக்குதா இல்லையா? ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா பத்தாயிரம் ரூபாய் குத்தண்டா குடும்பத்துக்கே போய் தீபாவளிக்கு துணி எடுத்துன்னு. இதெல்லாம் ஒரு துணி கரமாந்தரன்னு இது எடுத்துன்னு வந்துக்கிற லூசு பயலே. ஆ நெல்லு கொட்டி வைக்கிற கோணி பையமா உனக்கு இதுதான் வேணும்னு சொல்லியிருந்தானா மூட்டை மூட்டையா நெல்லு கொட்டி வச்சுக்கிறேன். அதில் ஒரு கோணி பை ஏற்ற அழகா நானே உனக்கு சுடிதார் தச்சு கொடுத்துருந்துருப்பேன்.
மோ சுடிதாரா?
ஆ
இது என்ன சாதாரண ட்ரெஸ் நினைச்சேம்மா? இது மேட் இன் அமெரிக்காமா.
பின்ன இல்லையா? டேய்
எட்டாயிரத்தி முந்நூறு ரூபாய். இது சாதாரண காசு நினைச்சிட்டே இது.
காலங்காலமா நம்ம ஆளுங்க நெல்லு கொட்டி வைக்கிற பைடா இது.
இப்பெல்லாம் எங்கம்மா நெல்லு கொட்டி வைக்கிறானுங்க? நீ தேவையில்லாதெல்லாம் பேசினுக்காத.
டே ஏச்சி
கடுமை இதுனுக்கிற ஆயிரம் ரூபாய் கேப்பு சும்மா சாதாரணமாக நினைச்சு நீ சாதாரணமாக பேசினுக்கிற நீ.
அசிங்கமா கேட்க போறேன்டா, எனக்கு வயிறுலாம் எரியுதுடா.
முதல்ல போய் வாங்கும் போது என்னை பாராட்டி குத்து பாரு, பிரைஸ் குத்துறாங்க. பட்டுப்பூச்சி காலில் செஞ்ச இது வாங்குது, காற்று வீசினா சூப்பராக இருக்குது.
பட் ஏச்சி லூசு பையலே, நம்ம வீட்டுல ஓட்டர்னு அடிக்கிறதுடா இது, நம்ம வீட்லயே கிடக்குது. இதை போய் காசு குத்து வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
மேட் இன் கென்யா.
எப்பா சாமி நீ மீதி காசை குர்றா, நானே என் புருஷன்.
அதுதான் செப்பல் வாங்கிட்டு வந்துட்டேன் நானூறு ரூபாய்க்கு.
ஏது இந்த கரமாந்திரம் நானூறு ரூபாயா?
கருமாந்திரமா.
நீ ஏதோ கால் சுடுது, ஏதோ குப்பையில இருந்து வாட்டர் can எடுத்து காலில் போட்டுனுங்கிறேன்னு.